Hello friends, welcome to Sana`s channel. இன்றைக்கி ஒரு அருமையான சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதை ஸ்நாக்காக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க அது என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து கோவக்காய் வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ கோவக்காய் வந்து ரொம்பவே ஹெல்த்தியானதுன்னு சொல்லுவாங்க. ஸோ கோவக்காவை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி எடுத்திருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நான் சேர்க்குற எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. ஸோ தேவையான அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே தேவையான அளவுக்கு நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ண போகிறேன். ஸோ கார்ன்ஃப்ளவர் பவுடர் அது வந்து நல்லா க்ரன்ச்சியாக இருக்கிறதுனால கார்ன்ஃப்ளவர் பவுடர் இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து எல்லா கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சிக்கன் மசாலா, சிக்கன் 65 மசாலா இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதுதான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி நல்லா மசாலாஸ் எல்லாம் உள்ளே போகிற அளவுக்கு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா பிசைஞ்சு ஊற வச்சுருங்க. நீங்கள் வந்து ரொம்ப நேரம் வச்சு உடனே சாப்பிட போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி செய்யுங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும், சிப்ஸ் மாதிரி வேணும் அப்படின்னா இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு வந்து நீங்கள் பச்சரிசி மாவும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அது நல்லா க்ரன்ச்சியாகவும் ரொம்ப நேரத்துக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஸோ நான் இது வந்து ஒரு சைடிஷ்ஷாக செய்கிறதுனால நான் வந்து ரொம்ப க்ரன்ச்சியாக வேணாமே அப்படிங்கிறதுக்காண்டி வெறும் கார்ன்ஃப்ளவர் மட்டும் இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது கூடவே நீங்கள் பச்சரிசி மாவு ஆட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப க்ரன்ச்சியாக ஒரு மாதிரி கரக்கு முறக்குன்னு இருக்கும். நம்ம டீ கூட கூட இதை ஸ்நாக்காக வச்சு நம்ம சாப்பிட்லாம், அவ்வளோதான். இதுக்கு வந்து நான் ஒரு பேனில் வந்து எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டு அதில் இந்த ஊற வச்ச அந்த கோவக்காவை வந்து இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நல்லா பொரிஞ்சு வரணும். நம்ம வந்து உடனே எடுத்துடாதீங்க, உடனே கிண்டிடாதீங்க. அந்த மசாலாஸ் எல்லாம் சேர்கிற அளவுக்கு இது பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இதை வந்து நல்லா கரண்டியால் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். நமக்கே தெரியும் கலர் சேஞ்ச் ஆனது. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்த்தியானது, டேஸ்டியானது. ஸ்நாக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சைடிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. ஸோ இதை யூஸ் பண்ணுறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து வடகம், வத்தல் இந்த மாதிரி நம்ம செய்யலாம். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் நான் அதை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்த எல்லாருக்கும் என்னோடய thanks தெரிவிச்சுக்கிறேன். Okay friends.